வணக்கம். கல்பாக்கத்திலிருந்து பொன்கதிரவன், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. செப்டம்பர் 21 இன்று உலக அமைதி நாள். கவிஞர் தமிழ் ஒளி பிறந்த நாள். மக்கள் சீன குடியரசு நிறுவப்பட்ட நாள். இலங்கை பத்திரிகை ஆசிரியர் பெரி சுப்பிரமணியன் செட்டியார் பிறந்த தினம். இசையமைப்பாளர் GK Venkatesh பிறந்த தினம். திரைப்பட இயக்குனர் சங்கீதம் சீனிவாசராவ் பிறந்த தினம். ஆண்டுதோறும் செப்டம்பர் 21ஆம் நாளை ஐநா சபை உலக அமைதி நாள் என்று அறிவித்துள்ளது. 1981 முதல் உலக அமைதி நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளை சர்வதேச அமைதி தினம் என்றும் குறிப்பிடுவதுண்டு. போர் இல்லாத உலகம் அமைய வேண்டும் என்பதற்காக பல நாடுகளில் இதற்கான விழிப்புணர்வை பொதுமக்களிடமும் அரசுகள் மத்தியிலும் ஏற்படுத்த இந்த நாளில் உலகெங்கிலும் உள்ள ஜனநாயக சக்திகள் ஆங்காங்கே கைகளில் பதாதைகள் ஏந்தி அமைதியான முறையில் ஒரு மௌன புரட்சி நடத்தி வருகிறார்கள். தேசங்களுக்கு இடையிலான போர்களும் உள்நாட்டு போர்களும் முற்றிலுமாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதே இந்த நாளின் நோக்கமாகும். பாவேந்தர் வழியில் பொதுவுடைமை கருத்துக்களை ஏற்று சமூகத்தில் வர்க்க ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் அடிமைப்பட்டு கிடந்த மக்களுக்காக தன் எழுத்துக்களை வடிவமைத்து கொடுத்த புகழ்பெற்ற கவிஞர் தமிழ் ஒளி புதுவை மண்ணில் பிறந்த தினம் இன்று. அவருடைய நூற்றாண்டை இவ்வாண்டில் தமிழர்களும் தமிழ் அமைப்புகளும் சிறப்பாக கொண்டாடினார்கள். இவரை பற்றி சிறப்பாக ஆய்வு செய்து திருக்குறள் செல்வி திருமதி ஈரோடு இரா ராஜாமணி அவர்கள் கவிஞர் தமிழ் ஒளியின் சமூக பார்வை என்ற ஆய்வு நூலை எழுதியுள்ளார். தாழ்த்தப்பட்ட மக்களின் வாழ்வியல் அவலங்களையும் அலங்கோலங்களையும் அடிமை நிலைகளையும் பாடல்கள் மூலம் உணர்ச்சி ததும்ப எழுதி மக்களுக்கு எழுச்சி கூட்டியவர் கவிஞர் தமிழ் ஒளி. தனது 41வது வயதில் 1965ஆம் ஆண்டு இந்த தமிழ் உலகை விட்டு பிரிந்தார். மக்கள் சீன குடியரசு நிறுவப்பட்ட நாள். சீன நாட்டு புரட்சியாளர் தோழர் மாவோ சே துங் தலைமையில் சீன புரட்சி நடைபெற்றது. நீண்ட பயணம் என்று உலக வரலாற்று அறிஞர்களால் அழைக்கப்படும் லாங் மார்ச் என்ற போராட்டத்தை தோழர் மாவோ சே துங் தலைமை தாங்கி நடத்தினார். அதுவே சீன நாட்டின் விடுதலை போராட்டமாக அமைந்தது.
செம்படையினர் அரச மாளிகையை சூழ்ந்து தாக்க சுரண்டல் வர்க்கத்தின் அரச நிர்வாகம் அதை எதிர்கொள்ள முடியாமல் தோல்வி கண்டது. மாவோ சேதுங் தலைமையில் செம்படையினர் தங்களது சிவப்பு கொடிகளை வெற்றி கொடியாக அரச மாளிகையின் மீது ஏற்றிட சீனாவில் மக்கள் ஜனநாயக புரட்சி வெற்றி கண்ட நாள். இலங்கையின் பிரசித்தி பெற்ற நாளிதழான வீரகேசரி பத்திரிகையின் நிறுவனரும் ஆசிரியருமான பெ. பெரிய சுப்பிரமணியம் செட்டியார் பிறந்த தினம் என்று. இவர் 1975ஆம் ஆண்டு மரணமடைந்தார். தென்னிந்திய திரைப்பட இசையமைப்பாளர் ஜி.கே. வெங்கடேஷ் பிறந்த தினம். சிம்பொனி புகழ் இசைஞானி இளையராஜா திரைப்பட இசையமைப்பாளராக உருவாவதற்கு முன்பு மறைந்த ஜி.கே. வெங்கடேஷ் அவர்களிடம் உதவியாளராக பணியாற்றி வந்தார். 1931 செப்டம்பர் 21ஆம் நாள் பிறந்தவர் தென்னிந்திய திரைப்பட இயக்குனர் சிங்கீதம் சீனிவாச ராவ். தமிழில் பல திரைப்படங்களை இயக்கியுள்ளார். மேலும் இவர் இயக்கிய திக்கற்ற பார்வதி என்ற திரைப்படம் தமிழ் திரைப்பட உலகின் சிறப்பான படமாக கருதப்படுகிறது. மேற்சொன்ன தகவல்களை வழங்கிய ஐயா நீலகண்ட தமிழன் அவர்களுக்கும் இதை ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலி நிலையத்துக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.